வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. என்னோட வீடியோக்களை பார்க்குற எல்லாருக்கும் என்னோட விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சாட்டர்டே. உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். மின்னோட்ட இன்ஸ்டாகிராமில் நீங்கள் கேட்ட கேள்விங்களுக்கு என்னோட பதில்.
இந்தமாரி இன்ஸ்டாகிராமில் நான் கேள்வி கேட்டிருக்கேன், யாரெல்லாம் உங்களுக்கு எங்கள் அண்ணன் கிட்ட கேள்வி கேட்கணுமோ அனுப்புங்கன்னு அது நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் இதுமாரி நான் வாரம் வாரம் போடுவேன் ஒரு இது லிங்க்கு. அப்போ கேள்வி உங்கள் கேள்வியாக அன்றைக்கி போடுங்க. போட்ட கேள்விக்கு நம்ம இவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி ஆனந்த் ஹிமாலயன் கேட்குறார், இதுமாரி 1 lakh கையில் கேஷ் இருந்தால் இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் பாண்ட் வாங்கலாமா?
எஸ், பாண்ட் வாங்கலாம். பாண்ட்லேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டை ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஆமாம், நிறைய வாட்டி பேசியிருக்கேன். இதுமாரி உங்ககிட்ட லிக்விட் கேஷ் 1 lakh அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் டெஃபினட்டாக பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷனில் வர இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணலாம். இந்த பிரேம்குமார் கேட்குறாரு, இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க கவர்?
ஒன்று, the amount of premium is வந்து ஏஜ் டிபெண்ட். இப்போ என் வயசுல நான் கொடுக்கவே மாட்டோம். So the cost of premium வந்து த ப்ரீமியம் உங்களது வந்து எவ்வளோங்கிறது டிசைட் பண்ணுறதுக்கு உங்களோட ஏஜ், உங்களோட பாடி மாஸ் இண்டெக்ஸ், உங்களோட ஹெல்த் ஹிஸ்ட்ரி, இதை வச்சு தான் டிசைட் பண்ணுவாங்க.
ரைட். முத்துக்குமார் கேட்குறாரு, இப்போ கரண்ட் மார்க்கெட்டில் இருக்க சுச்சுவேஷனில் அவர் வந்து ஒரு புது சிப்பு ஸ்டார்ட் பண்ணலாமா?
நிஃப்டி ஸ்டார்ட் பண்ணணும்.
பாசிவ் ஃபண்டு நிஃப்டி 50 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ ரீசெண்டாக வந்திருந்தது ஒரு நியர்லி 10,000 கோடிக்கு மேலே ஒரு அமௌண்ட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கமிஷனாக எடுத்தாங்கன்னு. So active mutual funds and especially இந்த small cap, large cap funds, thematic funds எல்லாம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
முத்துக்குமார் இன்னொன்று கேள்வி கேட்டார், நீங்கள் வந்து நெஸ்லே வந்து பேரண்ட் கம்பெனி பாருங்கிறீங்க, இப்போ பிஎன்ஜி லாங் டேர்ம்ல இந்தியாவில் பண்ணலாமா?
ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் இந்தியாவில் ரொம்ப small presence, main presence outside India தான். அதனால் இந்தியாவுக்கு வெளில அமெரிக்கா தான் அவங்க மெயின் மார்க்கெட்டு. அமெரிக்காவில் இருக்கிற ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் இந்தியாவில் இருக்கிற ப்ராக்டர் அண்ட் கேம்பிளோட ஃபார் ஃபார் சீப்பர்.
இன்னொன்று கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இந்த கோல்டு பீஸில் 5 இயர்ஸுக்கு முதுவாக சிப் பண்ணலாமா?
உங்களுக்கு இஷ்டமாக இருக்கிற ஃபார்மேட்டில் கோல்டை டெஃபினட்டாக நீங்கள் வாங்கலாம். அடுத்த 18 மந்த்ஸ், 18 மந்த்ஸ்க்கு அப்புறம் என்ன எக்கானமி ஆகும்லாம் என்னால் சொல்ல முடியாது. இப்போதைக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் லோவரிங் சைக்கிள் 5.5லேருந்து 3 வரைக்கும் போகிறச்ச நியர்லி 10 ரேட் கட் வரும். இந்த 10 ரேட் கட் வரச்ச இது 3000 3200 போகிறதுக்கு சான்சஸ் பிரைட்டாக இருக்குது. அதனால கோல்டை ஷிஃப்ட் பண்ண சொல்லும்.
பிரவீன் என்ன கேட்குறாருன்னா, இதுமாரி நம்ம ஈக்விட்டிலாம் இப்போ விற்கும்போது T+0 இப்போ T1லாம் வருது இல்லை, அதுமாரி இப்போ பாண்டு நம்ம விற்கும்போது அதே மாரி தானா T1, அதுவும் வந்து உடனே பணம் வந்துடும்.
அதே மாதிரி தான். எஸ்,
அருண் பாஸ்கர் கேட்குறாரு, நிறைய ஹோல்டிங் கம்பெனிஸ்லாம் இருக்குது, அந்த ஹோல்டிங் கம்பெனிஸ் வந்து ஹோல்டு பண்ண ஷேர் வந்து இந்த கம்பெனி ஏன் இவ்வளோ டிஸ்கவுண்டடாக இருக்குது கம்பேர்ட் டு ஹோல்டு share their hold?
எப்போதும் ஏன்னா ஹோல்டிங் Company வந்து does not have any business of its own. Its only job is to hold a company. Obviously அது டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்கும். Like Tata Investment Corporation is in discount, JSW Holdings is discount, Bajaj Holdings is in discount.
இந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான் வச்சு எப்படி ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை லீட் பண்ணுது?
சிஸ்டமேட்டிக் விட்ரால் பிளானுங்கிறது அட்வைசர்ஸ் அவங்க பெனிஃபிட்டுக்காக போடுற பிளான். அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் முட்டாள்தனம்.
ராகுல் கேட்குறாரு, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை என்ன பாயிண்ட்ல நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லுவீங்க?
நான் இப்போ அதை ட்ராக்கே பண்ணல. நான் ஏன் ட்ராக் பண்ணலன்னா, நெட் டெட் ஃப்ரீயாக ஆக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு 4 வருஷமாக அதை பற்றியே பேசலை. ஸோ ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறது, அதை ஆனர் பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது first sign of trouble. So அதை பற்றி நான் கன்சிடர் பண்ணுறதில்ல. Maybe it's too big to fail, but நான் கன்சிடர் பண்ணல. செகண்ட், அதோட ஓனர்ஷிப் ஸ்ட்ரக்சருங்கிறது ரொம்ப ஒபேக். அண்டு பிஸ்னஸ் டிரான்ஸ்பரண்ட்டாக எந்தெந்த பிஸ்னஸில் எவ்வளோ எவ்வளோ காசு போடுறாங்க, எவ்வளோ எவ்வளோ பணம் வருதுன்னு நம்மளால் இண்டிபெண்ட்டாக வெரிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போடணும். அவ்வளோ எஃபர்ட் போடுறதுக்கு நான் ரெடியாக இல்லை. அதனால நான் ரிலையன்ஸை ட்ராக் பண்ணுறதில்ல.
ராஜேஷ் கேட்குறாரு, நீங்கள் கரண்ட்டாக என்ன புஸ்தகம் படிக்கிறீங்க?
நான் மங்கர் டு டார்வின்னு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்த பீட்டர் பெல்வின்ங்கிற ஒருத்தர் எழுதின புக்கு, அதோட மார்கன் ஹவுசலோட புக்கும் படித்தேன். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஆப்வியஸ் அப்படின்னு ஒரு புக்கு படித்தேன்.
மிஸ்டர் பிளாக் படி கேட்குறாரு, இதுமாரி நாங்கள் ஐபிஓ அப்ளை பண்ணிட்டு அலாட் ஆகி நாங்கள் உடனே லிஸ்ட் ஆகும்போது விற்கிறது வந்து ஏன் நீங்கள் அது பேட் ஹேபிட்டுங்கிறீங்க?
ஏன்னா ட்ரெயினை கிராஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ட்ரெயின் ஓடி வரச்ச வெயிட் பண்ணாமல் கிராஸ் பண்ணுற மாதிரி 100 வாட்டி நீங்கள் பண்ணாலும் 101வது வாட்டி இந்த ட்ரெயின் உங்களை அடிச்சிடும். அது மாதிரி நான் பல கேஸ் பார்த்துருக்கேன்.
கரெக்ட். மிதுன் என்ன கேட்குறாருன்னா, ஸ்ரீராம் குரூப் கம்பெனிஸ் பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் குரூப்பு. அண்ட் தியாகராஜன் ஒருத்தர் நடத்திட்டு இருந்தார். அவரோட பசங்க இந்த பிஸ்னஸில் இல்லை. ஸோ அதனால் ஓனர்ஷிப் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு தெரியல. ஸோ அடுத்த வர ப்ரமோட்டர்ஸ்லாம் எப்படி நம்மளால தெரியாது. குவாலிட்டி ஆஃப் ப்ரமோட்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால எனக்கு தியாகராஜனுக்கு அப்புறம் வர ப்ரமோட்டர்ஸ் பற்றி எனக்கு தெரியாததுனால நான் அதை ட்ராக் பண்ணுறதில்ல.
நிறைய பேர் கேட்குறாங்க, டாக்டர் ரெட்டி நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொன்னீங்களே, நான் டாக்டர் ரெட்டி வந்து 6,780க்கு வாங்கினேன், அது இப்போ 1.3% இறங்கிடுது அடுத்த நாளைக்கு, நான் அது கரெக்ஷனுக்கு வெயிட் பண்ணுமா நான் வந்து வித்துடணுமான்னு கேட்குறேன்.
நான் சொன்னது அது 1:5 மாறணும்னு. That is, ஒரு ஸ்டாக்குங்கிறது 5 ஸ்டாக்காக புரியும். அது இன்னும் ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் ஆகல, போர்டு அப்ரூவ் பண்ணியிருக்கு. அது பாஸ் ஆன அப்புறம் அது நடக்கும். அவங்க one of India's largest generic manufacturers.
அப்புறம் மௌலி கேட்குறாரு, அவருக்கு 78 வயசாகுதான், மாதம் அவரால் 2000 ரூபாய் சிப் பண்ண முடியுமா, எதில் சிப் பண்ணட்டும்னு கேட்குறாரு.
1000 ரூபா கோல்டு பீஸு, 1000 ரூபா நிஃப்டி.
கௌசி கேட்குறாரு, அவர் வந்து குவால்காம் ஸ்டாக் வாங்கிட்டு இருக்காராம், அது வந்து 10 வருஷத்துக்கு வாங்கி வச்சுக்கலாமான்னு கேட்குறாரு.
Chip is a very fast moving industry. இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் Qualcomm is good and it affordable, so you can consider. But 10 வருஷம் தான் என்னால். I don't, I am not an expert in chips.
Rajasekar என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் இந்த Karnataka bank, IDFC bank, TMB bank, South Indian bank சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச பேங்க் இந்த 4 பேங்க்ல ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் சொல்லுங்கிறது.
எனக்கு அப்படி ஒன்றும் கிடையாது.
பிடிச்ச உங்களுக்கு.
Cheapest is best.
ஆமாம்.
Tamil Nadu Mercantile பேங்க்கில் ஒரு லாங் டேர்ம் ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. Two groups of share holders after அவங்க ஒருத்தர ஒருத்தர அடிச்சுக்கிறாங்க கோர்ட்டில்.
ஆமாம், ஆனால் இப்போ நியூஸில் வந்திருக்காங்க ஏதோ புது மேனேஜர் சிஇஓ வந்து.
அது எம்டி வந்திருக்கிறாரு. That is now control by Reserve Bank. இந்த ஓனர்ஷிப் கிளியர் ஆனால் தான் இதோட டேக் ஆஃப் ஆகும். அது வரைக்கும் ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஒரு நாளைக்கு அது டெஃபினட்டாக சால்வ் ஆகுங்கிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கர்நாடகா பேங்க் என்ன புக் வேல்யூவோட கம்மியாக இருக்குது. On the IDFC is the quality of the promoter is very good.
சரி, தருண் வந்து ஒரு ஹோம் பட்ஜெட் கேள்வி கேட்குறாரு. அவர் சொல்றார், இந்த பட்ஜெட் பிளானிங்ல நீங்கள் சொல்லும்போது இதுமாரி அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ், இந்த ஹவுஸ் அப்ளையன்ஸ் உடையது எல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட், அந்த காஸ்ட் எப்படி நம்ம பட்ஜெட் பண்ணணும்னு கேட்குறாரு.
அதுக்கு தான் எமர்ஜென்சி பணம் இருக்குது, கோல்டு இருக்குது. உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா கோல்டை ப்ளெஜ் பண்ணி வாங்கிட்டு அதை மந்த்லி மந்த்லி செட் ஆஃப் பண்ண வேண்டியது. கோல்டு பீஸாக இருந்ததுன்னா கோல்டு பீஸை விற்று அதை ரிப்பேர் பண்ணியோ இல்லை வாங்குறியோ பண்ணிவிட்டு திரும்பி அதை இந்த இஎம்ஐக்கு பதிலாக கோல்டு பீஸ் திரும்பி அக்யூமுலேட் பண்ணுறது தான் பெட்டர்.
கரெக்ட். சரத் என்ன கேட்குறாருன்னா, இந்த ஏஎம்சி செக்டர் இந்தியாவில் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
இப்போ ஹைட் ஆஃப் மேனியாவில் இருக்குது mutual funds. So it's already it's a discounted story. அதனால் நீங்கள் இதை 2 வருஷத்துக்கு முன்னாடி வேணால் வாங்கியிருக்கலாம், இப்போ வாங்குறதுல அர்த்தம் இல்லை.
ராகுல் என்ன கேட்குறாருன்னா, பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் ஐபிஓ பற்றி உங்கள் வியூ என்ன?
எனக்கு தெரியாது. All IPOs are imaginary price.
ஆமாம், பஜாஜ்னு போட்டால் ஒன்றும் பெருசு கிடையாது.
Imaginary. நான் டாட்டாவே அப்ளை பண்ணாதீங்கன்னு.
ஆமாம். இப்போ வந்து மணி கேட்குறாரு, அக்கௌண்டிங் இப்போ கற்றுக்கணும்னா எப்படி அக்கௌண்டிங் கற்றுக்குது, நீங்கள் எப்படி கற்றுட்டீங்க அக்கௌண்டிங் பற்றி?
I am not an accountant.
ஏதாவது புக்கு நீங்கள் ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ண முடியுமா?
நீங்கள் வந்து 11th and 12th standard accounts புக்கை வாங்கி ஒரு நல்ல வாத்தியாரை பார்த்து ஸ்டார்ட் தேர்.
சரி, ஜெய் கேட்குறாரு, to diversify our portfolio suggest some instruments for middle class people like மீன் கேட்குறாரு.
இருக்கிறது 3 instrument: gold, stock, bond, Nifty.
ம் ம் ம்
Nifty is also equity. இந்த 3 தான் திரும்பி திரும்பி நான் இப்போ பார்த்து பார்த்து மாற்றி மாற்றி போட வேண்டியது. உங்கள்கிட்ட வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே தனியாக இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா direct US equity is a good idea.
ம்
ஏன் 5 லட்ச ரூபாய்க்கு மேலேன்னா friction cost will make sure that 5 லட்ச ரூபாய்க்கு போடலைன்னா it's not worth it. ஏன்னா டேக்ஸு அது இதுன்னு போட்டு உயிரை வாங்குவாங்க. தனியாக அவங்களால 40,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியலன்னா அதில் போடுறது வேஸ்ட்டு.
கிரிப்டிக் ஜோ என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ நாள் தான் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து மார்க்கெட்டை இந்த லெவல்ஸ்க்கு பிடிச்சி வச்சுக்க முடியும்.
நான் ஜான் கீன்ஸை தான் கோட் பண்ணணும். Markets can be irrational longer than be solvent. Middle class வந்து பணத்தை கொட்டுற வரைக்கும் அவனும் பண்ணி தான் ஆகணும்.
ம்
அவன் என்ன பண்ண முடியும்? வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
ம் சிவசங்கர் கேட்குறாரு, பிஎஸ்சி இல்லைனா என்எஸ்சி இது உங்களுக்கு ப்ரெஃபரன்ஸ்?
நான் அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. நான் ப்ரோக்கரேஜ் மேக்ஸிமம் கொடுத்துருவேன், 3/4%க்கு மேலே கொடுத்துருவேன். ஸோ that எனக்கு வந்து ட்ரேட் பண்ணுன்னு ப்ரெஷர் பண்ணாத வரைக்கும் அது பிஎஸ்சியாக இருந்தால் எனக்கு என்ன, என்எஸ்சியாக இருந்தால் என்ன,
ம் செக்டர் வைஸ் நீங்கள் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணீங்க உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை லாங் டேர்மில் பார்க்கும்போது டு மினிமைஸ் ரிஸ்க்?
நான் செக்டர் வைஸ்லாம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. அன்றைக்கி எது எனக்கு சீப்போ அதை நான் போடுவேன். இப்போ வந்து எனக்கு வந்து இந்தியன் ருபி வீக் ஆகும்னு எனக்கு ஒரு 2 வருஷமாக தெரியும். 70, 71இல் இருக்கிற ட்ரமாட்டிக் ஃபால் இருக்கும்னு தெரியும். ஐடி அண்ட் ஃபார்மா இருந்தால் நல்லதுன்னு எனக்கு தெரியும். So IT, pharma and export ஸ்டாக்கில் இன்ட்ரெஸ்டடு. ஐடி அண்ட் ஃபார்மா உங்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். எக்ஸ்போர்ட் ஸ்டாக்கில் ஜேஎல்ஆர், because டாட்டாவில் major turn over is JLR. அதே மாதிரி பஜாஜ் ஆட்டோ. இது நாலும் எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் பிஸ்னஸ். கோல்டு வந்து is a hedge against dollar. So gold and gold loan business, இதுதான் எனக்கு இப்போதைக்கு லாங் டேர்ம் ருப்பி டிப்ரிசியேஷனுக்கு அகேன்ஸ்டாக எனக்கு ப்ரொடெக்ஷன். ஸோ
இது நீங்கள் கோல்டு பற்றி கேட்கும்போது சாய் கிஷோர் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இந்த கோல்டு ஸ்கீம்லாம் சொல்கிறீங்களே ஜுவல்லரி கடையில் 11 மந்த் கட்டினா 1 மந்த் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அது எப்படி தான் அது பண்ணுறாங்க அப்படி?
அவனுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் வேணும். நீங்கள் பணம் கொடுக்குறது ஒர்க்கிங் கேபிட்டல். ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறதுக்கு பதிலாக 1 மந்த் ஃப்ரீயாக தரும்.
ஆனால் கோல்டு விலை ஏறுது இல்லை.
அவன் எனக்கு கடனை வாங்கி பிஸ்னஸுக்கு தானே யூஸ் பண்ணுறான். 300 ஸ்கீம் இருக்குது. நீங்கள் அமௌண்ட் ஆஃப் கோல்டு வாங்கிடணும். ஸோ நீ வந்து 5000 ரூபானா 5000 ரூபாய்க்கு கோல்டு அன்றைக்கே பிளாக் பண்ணுறோம் அவனுக்கு. அந்த கோல்டை அவன் யூஸ் பண்ணிட்டு இருப்பான் till your 11th month comes. நீங்கள் கோல்டு ப்ரைஸ் அன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அவன் கோல்டாக ரொட்டேஷனை விட்டுன்னு இருப்பான்.
கௌதம் என்ன கேட்குறாருன்னா, சென்னையில் வாழ்றாராம், அவருக்கு வந்து மாதம் 15,000 ரூபாய் தான் சம்பளமா, இந்த சம்பளத்தை சென்னையில் எப்படி தான் சேவ் பண்ணுதுன்னு கேட்குறது.
I don't know, நீங்கள் வந்து அம்மா அப்பாவோட இருக்கீங்களா, இல்லை அந்த தனியாக இருந்து இந்த பணத்தை சேவ் பண்ணணுமா? இதில் டீட்டெயில்ஸ் are very sketchy. நீங்கள் தனியாக இருக்கீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்களால் அந்த மந்த்துக்குள்ளே எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. பட் இதே நீங்கள் ஃபேமிலி சப்போர்ட்டோடு இருக்கீங்கன்னா 500 ரூபா 1000 ரூபா எடுத்து கோல்டில் போடுறது பெட்டர்.
டாக்டர் அர்ஜுன் என்ன கேட்குறாருன்னா, do we look at PE or PB when valuing companies like Berkshire Hathaway, considering that it's an insurance company?
Plus bank, because it uses leverage, you should look at price to book. If you are not looking at banks, but looking at anything else, there is, you have to start looking at P by E. Berkshire மாதிரி கம்பெனியோட இன்சூரன்ஸ் சப்சிடரிஸ் பார்க்கணும். There is something called at embedded value. அந்த எம்பெடட் வேல்யூவை நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஒரு நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஓகே. சரத் ஸ்ரீனிவாசன் என்ன கேட்குறாருன்னா, ஏன் நம்ம இந்தியாவில் மாத்திரம் வேல்யூ இன்வெஸ்டிங் நடக்க மாட்டேங்குது? ஏன் நம்ம மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ்லாம் வந்து ரிசல்ட்டு, ஏர்னிங்ஸ், இந்த பி ரேஷியோலாம் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, கண்ணா பின்னான்னு ஏன் வாங்குறாங்க?
என்ன ஃப்ரெண்ட்ஸி யார் வேணால் என்ன வேணால் பண்ணலாம். பட் இந்தியாவில் நடக்கலைன்னு சொல்லாதீங்க. இப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் வந்து வேல்யூ இன்வெஸ்டிங் தான். நம்ம சேனலில் more than a million people follow பண்ணுறாங்க. டெய்லி 1 லட்சம் பேர் பார்க்குறாங்க. அவங்க பண்ணுறதெல்லாம் வேல்யூ இன்வெஸ்டிங் தான்.
சாண்டி என்ன கேட்குறாருன்னா, நாட்கோ வந்து 15 PEல இருக்கு, டாக்டர் ரெட்டி 20 PEல இருக்கு, என்ன பிஇ லெவலில் வந்து அது வயிறு ஊசியாக மாறிடும்?
35 தாண்டினா வைர ஊசி.
கரா ஹவாய் என்ன கேட்குறேன்னா, இப்போ என் கையில் இருக்க ஷேர்ஸ் எல்லாம் நான் விற்றுட்டு அதை கேஷாக வச்சுட்டு மார்க்கெட் கிராஷ் பண்ணதா வெயிட் பண்ணணுமா, இல்லாட்டா இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுமா?
இது டிபெண்ட்ஸ் ஆன் எந்த ஸ்டாக் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு பொறுத்து இருக்குது.
ஓகே.
என்னால் வந்து இப்போ ஓலா வச்சுருக்கீங்கன்னா இன்றைக்கே விற்கணும். பட் if you நீங்கள் ஐடிசி வச்சுருந்தீங்க அதெல்லாம் ஹோல்டு பண்ணணும்.
My friend அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் புதுசாக, அவங்க கையில் ஒரு 5 lakhs cash இருக்கான். பாண்டு வேண்டாங்கிறாங்க. பாண்டை தவிர வேற எங்கே இன்வெஸ்ட்?
அவங்க இஸ்லாமியராக இருப்பாங்க. இஸ்லாமியர்னால் பாண்டை போட முடியாது.
ஆமாம்.
அவங்க இப்போதைக்கு கோல்டு வாங்கி வைக்கிறதே பெட்டர்.
ஸோ அதுவும் ஆன்சர் பண்ணிட்டார். உங்களுக்கு யாரெல்லாம் அந்த கேள்வி கேட்டிருந்தீங்களோ இதான் இந்த கேள்வியெல்லாம் முடிச்சு.
இதில் வந்து திரும்பி திரும்பி கேட்டதே தான் முக்கால்வாசி பேர் கேட்டிருக்கீங்க. அது மாதிரி டாக்டர் ரெட்டியை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு கேட்கறதுக்கு, டாக்டர் ரெட்டியை வந்து நான் ஐபிஓலேன்னு ஹோல்டு பண்ணுறேன். தெரியாமையா நான் அதை பற்றி பேசுகிறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புக்கில் நான் டாக்டர் ரெட்டியை பற்றி எழுதியிருக்கும் போது,
பேலன்ஸ் ஷீட் பற்றி எப்படி பேலன்ஸ் ஷீட் படிக்கணும் எல்லாமே இருக்குது அதில்.
அடுத்தது நான் பிரின்சிபலே வந்து 5 வருஷத்துக்கு ஸ்டாக்காக பார்க்காதீங்கன்னு. கர்நாடகா பேங்க்
டாக்டர் ரெட்டி வாங்கின பிறகு 1% இறங்கி எடுத்து
ஒரு நாளில் 1% இறங்கிடுதுன்னா நீங்கள் வாங்க வாங்காதே நான் ஃபாலோவே பண்ணாதீங்கிறேன். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிறதுக்கெல்லாம் நான் ஆளே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னே உங்களுக்கு தெரியல. ஆஸ் ஃபார் அஸ் 5 வருஷம் 10 வருஷம் நான் ஐடிசி சொல்லலாம். ஏன்னா 10 வருஷம் கூட தம் இருந்ததுன்னா எல்லாம் ஐடிசி தம் தான் அடிப்பாங்க. இன்டெலே கட்டத்தில் இருக்குது, மைக்ரோசாஃப்ட் கட்டத்தில் இருக்கும், என்விடியா விழுந்திருக்கு. ஒரு ஃபாஸ்ட் சேஞ்சிங் டெக்னாலஜி ஸ்பேஸில் 10 வருஷத்துக்கு நான் ஷிஃப்ட் பண்ணலாமான்னு நீங்கள் கேட்குறது முட்டாள்தனம். ஸோ இது மாதிரி ஒரு ஆப்பிள்ஸையும் ஆப்பிள்ஸையும் கம்பேர் பண்ணணும். நீங்கள் 50 வருஷத்துக்கு முன்னாடி கோகோ கோலா இருந்து நீங்கள் கோகோ கோலா இருக்கும். அதெல்லாம் brands which live for ever. ஒரு ஃபாஸ்ட் சேஞ்சிங் சினாரியோவில் technology will keep on changing, daily change ஆகிறதுல வந்து நான் 10 வருஷத்துக்கு வச்சுக்கணுமா 15 வருஷமாக வச்சுக்கணுமான்னு நீங்கள் கேட்கவே கூடாது. நான் எப்போதுமே டெக்னாலஜி ஸ்டாக்ஸை பற்றி நான் ஓப்பனாக பேசுகிறதே கிடையாது. ஏன்னா நான் ஏதாவது ஒன்று சொல்லி அதை நீங்கள் வேறு புரிஞ்சுக்கிட்டு போய் வாங்குவீங்க.
புரிஞ்சுண்டு. ஆமாம், கரெக்ட்.
அதே மாதிரி mid cap and small cap நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன். It's very easy for me. நீ அந்த மோட்டார் சைக்கிள் கம்பெனியை வாங்குன்னு நான் சொல்லியிருந்தா நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. நான் முன்னாடியே இப்போ 2 ரூபாய்க்கு வாங்கி 10 ரூபாய்க்கு விற்கலாம். அது இதெல்லாம் அநாகரிகம், நான் பண்ணுறதாவே இல்லை. ஸோ உங்களுக்கு இன்டலெக்சுவலாக ஏதாவது புரியணும். இப்போ நாட்கோ எப்படி பிடிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் பேசலாம்.
சரி சொல்லுங்களேன்.
நாட்கோ வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பேயரோட ஒரு கேஸ் போட்டு ஜெயிச்சாங்க. அதே மாதிரி நொவார்டிஸோட எப்போதும் கேன்சர் ட்ரக்ல ரன்னின்னு இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவரே ஒரு இடத்துல ஓனரே சொல்லியிருப்பார், very difficult to copy and on the line patent இருக்கா இல்லையான்னு இருக்கிற ட்ரக்கை தான் அவங்க காப்பி அடிப்பாங்க. ஸோ அது நிறைய கோர்ட்டு கேஸ் வரும். பட் அந்த கோர்ட்டு கேஸ் ஜெயிச்சதுன்னா இந்தியாவுக்கு நல்லது. ஏன்னா ட்ரக் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அண்ட் வேர்ல்டு வைடே வந்து இப்போ நேற்று வந்திருக்க ஒரு ட்ரக்கை காப்பி அடிக்க போகிறாங்க. அது ஒரு ட்ரக்கு வந்து $1000 ஏதோ விலை, 10 டேப்லெட், அதை இவன் $500 கொடுப்பான்.
ஆமாம் ஆமாம்
ஹியூமனிட்டிக்கும் நல்லது, because they are bringing it cheaper. And அந்த ட்ரக்ஸ் எல்லாம் காப்பி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் கிடையாது. They have highly complicated process.
ஆமாம்.
அது சீப்பாக கிடைக்குமான்னு ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சிபிடிங்கிற கேஸ்னால அது அடிபட்டு இறங்கிது. ஸோ இதெல்லாம் ஒரு இன்டெலிஜென்ட்டான கேள்வி.
ஆமாம், ஆனந்தோட ஃபிலாசபி வந்து வாரன் பஃபெட் ஃபிலாசபி. ஒரு ஸ்டாக் வாங்கினா இன்வெஸ்டர் மாரி இல்லை, வந்து பிஸ்னஸ் ஓனர் மாரி. அதை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த பிஸ்னஸ் வளருதான்னு பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் அதை பார்க்கணும். சும்மா கபா கபான்னு இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு விற்கிறேன்னு பார்க்கறதுல வந்து இது இந்த பிஸ்னஸ் இல்லை.
இப்போ கியூபிடு ப்ரமோட்டர் ப்ராப்ளம் ஆச்சு. உடனே சொல்லிட்டேன் உங்களுக்கு ப்ராப்ளம் விற்றுருங்கன்னு. அதனால் விலை ஏறினதுனால அது ரைட்டுன்னு நினைக்காதீங்க.
ஆமாம்
When we decide to do something, ஒரு range of outcomes is possible. அதில் எந்த அவுட்கம் வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு பர்டிகுலர் நீங்கள் நினச்ச அவுட்கம் வந்ததோ இல்லை நான் நினச்ச அவுட்கம் வந்ததுனாலையோ நான் சொன்னது கரெக்டுன்னு கிடையாது. It simply matter is I pick the right outcome. So அதனால் நம்மளுக்கு running ahead of our selves பண்ணக்கூடாது. அண்ட் இந்த மார்க்கெட் வந்து எலிவேட்டட், யாருக்கும் தெரியாது அது எப்படி எண்ட் ஆகும்.
ஆமாம்.
யாராலையுமே இன்னைக்கு இந்த பாயிண்டில் முடியும்னு சொல்ல முடியாது. சின்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய பணம் இருக்கிறதுனால டெல்லியிலேருந்து ஃபோன் வந்தால் வாங்கி அதை ஒரு லெவலில் நிறுத்தி வைப்பாங்க. இப்போ அதுதான் நான் திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு ஸ்டாக் பிக்கர்ஸ் மார்க்கெட்டு. என்ன ஆகும், எப்போ எங்கே போகும், இதெல்லாம் சொல்லவே முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.